எதுக்கு வந்து 2 பவுன் செயினை கையில் கொடுத்த?
இதை விற்பீங்களோ இல்லை அடமானம் வைப்பீங்களோ எனக்கு தெரியாதுங்க. இதுக்கு மேலே யாரும் எங்க வீட்டில் வந்து இங்க வாசல்ல நிற்கவும் கூடாது, ஃபோன் பண்ணி உன்னை டார்ச்சர் பண்ணவும் கூடாது.
ஏ யாருக்கிட்ட நீ எடுக்கிற?
எதுக்கு அப்புறம் எங்க வாசல்ல வந்து நிக்கிறாங்க சொல்லு? எங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க எதுக்கு?
அவன் வாசல்ல வந்து நின்னா அது என் பொறுப்பு. உன் வேலை என்ன? நீ பாட்டுக்கு உன் பிள்ளையை பார்த்துக்கிறது அதுதான் உன் வேலை.
நீ
யாரு கேட்டு செயின், பிள்ளையோட செயினை வந்து நீ எடுத்து கொடுக்குற? இதே ஏஜென்ட் வந்து அவன் கையில செயின் எடுத்து கொடுத்துருவியா?
செய்வாங்க.
யாருக்கு எடுத்து கொடுப்ப? பெரிய பிரச்சனையே பண்ணுவேன் நான். என் பிள்ளைக்கோசரம் வாங்கின பொருள் எதுவுமே கொடுக்க மாட்டேன். நான் சம்பாதிக்கிறது எல்லாமே என் பிள்ளைக்காக தான் தவிர வேற எந்த.
எதுக்குங்க அந்த ஏஜென்ட்காரங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணிட்டு இருக்கிறாங்க? நிம்மதியா சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க, தூங்க விட மாட்டேங்கிறாங்க, பொட்டா பொழுதும் ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
காயஸ் இப்போ நான் எதுக்கு காயஸ் நான் இப்போ எதுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இவங்க பாருங்க கோச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, என்கிட்ட சண்டைக்கு வராங்க. எதுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நீ வச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டைக்கு வராங்க.
ஊர் உலகத்துல அவன் அவன் அவங்க வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருக்கிறாங்க. நீ உதவி பண்றேன்னு போயிட்டு இப்படி நம்மளுக்கு உபத்திரத்தை கொண்டு வந்துட்டு இப்ப நம்ம நிம்மதி இல்லாம ஒரு நிம்மதியா சாப்பிட முடியுதா, தூங்க முடியுதா உன்னால? நீயும் தூங்க மாட்டேங்கிற, இரு புலம்பிக்கிட்டே கிடக்குற, பொழுதுனிக்கு போன் அடிச்சுட்டே இருக்குது. குழந்தைய தூங்க வைக்கிற, அப்படி போன் அடிக்கிறாங்க.
நான் என்ன பண்ணட்டும்? இப்போ எதுக்கு நீ கோச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிற? ரெயின்சிக்கா பாப்பா,
உன்னாலதாங்க இப்படி ஆச்சு, அதனாலதான் எனக்கு கோவமா இருக்குது.
நீ இப்போ கோச்சிட்டு இருக்க ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. நான் அவன்கிட்ட சொல்லி சமாளிச்சிட்டேன், சரியா?
என்ன சமாளிச்சுட்ட, என்ன சமாளிச்சு என்ன பிரயோஜனம்? அவங்க பாரு எவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க.
இது வந்து நீ டார்ச்சலாக ஏன் பார்க்குற? ரிக்வஸ்ட்டாக கேட்குறாங்கன்னு வச்சுக்குவேன்,
மரியாதையா கேக்குறாங்க, அவ்வளவுதான். பேச்சுல மட்டும் டீசென்சி இருந்தா பத்தாது. அவங்க எந்த நிலைமையில இருப்பாங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த இதை நம்ம கூப்பிடலாமா கூப்பிடக்கூடாதா? அதுவும் இவங்களுக்கு எதுக்கு நம்ம கூப்பிட்டு கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியணும். அவங்க எல்லாம் யாரும் இனிமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வீட்டு பக்கமும் வரக்கூடாது, நம்மளை டார்ச்சர் பண்ணக்கூடாது, உங்களுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. அதை விட்டுட்டு சும்மா நான் சமாளிக்கிறேன் சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நான் அதை பண்ணுறேன். நான்
நீங்க சமாளிக்கவும் மாட்டேங்கிறீங்க. ஃபோன் பண்ணும்போது பேசுறதுக்கு பேர் சமாளிக்கிறது கிடையாதுங்க. அவங்க இனிமேல் நமக்கு ஃபோனே பண்ணாம இருக்கணும், அதுக்கு பேர் தான் சமாளிக்கிறது.
சரி நான் வந்து பேசுகிறேன், நீ வந்து கோச்சிக்காத.
வாங்கினவங்க வாங்கிட்டு நிம்மதியா தான் இருக்கிறாங்க அங்கங்க. நம்ம தான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம்.
என்ன பண்ணலான்ற?
இப்ப என்ன பண்ணலாம்னா, ஒண்ணு நீங்க வந்து அவனை அமைதியா இருக்க சொல்லுங்க, இல்ல நீங்க காசை கட்டி எப்படியாவது வழிய முடிங்க.
நான் எது காசு கட்டணும்?
வேற வழியே இல்ல, நம்மளே தானே டார்ச்சர் பண்றாங்க. இப்போதைக்கு கட்டுங்க. அந்த உங்க ஃப்ரெண்டு என்ன பண்றாங்க, நீ என்ன கட்டுறா அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்களோ உன்னைய. நீ ஏமாறதுக்குன்னே இருக்கிற, என்ன பண்ண முடியும்?
ஸோ அவன் வந்து கட்டிடுவான், நீ எதுக்கு டென்ஷன் ஆகிற?
கட்டுறாங்க கட்டுறாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க. கட்டுறவங்க போய் அங்க போய் கேட்கணுங்க. அவங்களுக்கு சொந்த பந்தம்னு யாருமே இல்லையா?
என்ன பண்ண போற நீ சொல்லு.
எப்பயுமே நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
ஏ இப்போ என்ன பண்ற? எதுக்கு வந்து 2 பவுன் செயினை கையில் கொடுத்த?
இதை விற்பீங்களோ இல்ல அடமானம் வைப்பீங்களோ எனக்கு தெரியாதுங்க.
ஆ
அவங்க கொண்டு போய் எங்கிட்ட தூக்கி எரிஞ்சிட்டு வாங்க. இதுக்கு மேல யாரும் எங்க வீட்டுல வந்து இங்க வாசல்ல நிக்கவும் கூடாது, ஃபோன் பண்ணி உன்னை டார்ச்சர் பண்ணவும் கூடாது.
ஏய் பிள்ளைக்கு ஆசை ஆசையாக வாங்கின 2 பவுன் செயினை வைக்க சொல்றியே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பிள்ளை ஃபியூச்சருக்கோசரம் வாங்கினது, ரெயின்சிக்கா பர்த்டேக்கோசரம் வாங்கினது, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஆ இல்லை இல்லை, நீ கையில் இதை புடி, நீ இதை புடி.
ஃபியூச்சர் வந்து நீங்க எப்படி வேணா ஒண்ணு வேணாங்க, குடிக்க முடியாதுங்க.
2 பவுன் செயினை சும்மாவா? அவன் வாங்கின கடனுக்கு நாம் வந்து கட்டணுமா?
அப்ப வந்து அவங்க வாங்கினாங்கன்னா அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லணும். நீங்க வந்து சும்மா இருக்கிறவங்களை டார்ச்சர் பண்ணி பின்னாடிக்கு வேணாங்க.
நீ இதை புடி, நீ செயினை புடி, நீ பிள்ளையோட செயினை புடி.
நீங்க எனக்கு வேண்டாங்க.
ஏ ரெயின்சிக்காக்கோசரம் வாங்கினது, டென்ஷன் படுத்தாத என்னைய, புடி.
ஏங்க ஃபியூச்சருக்கு வந்து நீங்க வந்து நல்லது இது பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்ப வந்து பிள்ளைய நிம்மதியா விளையாட விட மாட்டேங்கிறீங்க, தூங்க விட மாட்டேங்கிறீங்க.
ஆ அதெல்லாம் முடியாது. இங்கே பாரு, நீ வந்து நீ இதை புடி, நீ இதை புடி.
வந்து வந்து அவங்க பேசுனதுல அது பயந்துட்டு ஒரு வாரமா காய்ச்சல்ல இருக்குது.
நீ எதுக்கு நீ இதை வந்து கையில் கொடுக்குற? இதெல்லாம் இது தப்பான டெசிஷன்.
நீங்க இதை கொண்டு போய் இது இந்த விஷயத்தை முடிச்சுட்டு வாங்க இன்னைக்கு.
அவனை நான் இழுத்துட்டு போயிட்டு நான் அவனை கடன் கட்ட வைக்கிறேன். அவன் காசுலாம் என்னால் தர முடியாது.
நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்களா, அதை பண்ண மாட்டேங்கிறீங்களா, அதுக்காக தான் நான் இந்த முடிவு எடுக்கிறேன்.
நான் பண்ணுறேன், நீ புடி. நான் பண்ணுறேன், நீ புடி, நீ புடி.
நீ எடுத்துட்டு போய் கொடுங்க போங்க.
ஏய் ஸோ இங்கே பாருங்க, ரெயின்சிகா மம்மி பண்ணுறது சுத்தமாக சரியில்லை. பிள்ளைக்கு வாங்கி வச்சிருக்க 2 பவுன் செயினை அடமானம் வைப்பியோ இல்லை விப்பியோ எனக்கு தெரியாது. இந்த செயினை வச்சுங்க பாருங்க, நான் பத்திரமா வாங்கி வச்சுருக்கேன். ரெயின்சிகா பாப்பாவுக்கு வாங்கின 2 பவுன் செயினை வந்து அவனோட கடனை அடைச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை கேட்டு நான் கடன் அடைக்கணும்? நானா வாங்கினேன்? எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
ஏங்க நீ வாங்கல வாங்கல அது பிரச்சனை இல்லைங்க. நீ எதுக்கு போய் ஷூரிட்டி கையெழுத்து போட்ட?
ஷூரிட்டி கையெழுத்து போட்டேன்றதுக்கோசரம் நம்ம பிள்ளைக்கு வாங்கின செயினை இது பண்ண சொல்கிறியா? நான் பிள்ளைக்கு தான் போட்டு விடுவேன். ரெயின்சிகா பாப்பாவோட செயின் எங்கே பாருங்க, அவளே போட பார்க்குறா பாருங்க.
சாமி நீ அப்பா கையிலேயே கொடுத்துருப்பா அத.
இல்லை இல்லை, அதெல்லாம் முடியாது. அங்கே பாருங்க, போட்டுக்க போட்டுக்க பாப்பா, நீ போட்டுக்க. அங்கே பார்த்துங்க ரெயின்சிகா பாருங்க, உஷாரு. ரெயின்சிகா பாப்பா உஷாரு பார்த்தீங்களா? ரெயின்சிகா வாங்கிக்கிட்டாங்க.
நீங்க எந்த முடிவுமே எடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனாலதான் நானா ஒரு முடிவு எடுத்தேன்.
என்னதான் பண்ணுற சொல்கிறேனே?
நீங்க ஒண்ணு அவங்கள தொல்லையே முடிங்க, இல்லையா அந்த இதை வச்சாவது போய் அவங்க கடனை அடைங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. நிம்மதி இல்லாம நான் எங்களால வாழ முடியாதுங்க.
ஸோ
ஃபியூச்சருக்கோசரம் தான் சேர்த்து வைக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை நானு. இப்ப நிம்மதி இல்லாம ஃபியூச்சர்ல இருந்து என்ன பண்றது? பிள்ளை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல ஒரு இதுல வளர்ந்தாதான் அதுக்கு மைண்ட் நல்லா இருக்கும்.
இப்போ எதுக்கு பிள்ளையோட செயின் எடுத்தா? எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. நீ எதுக்கு வந்து இவளோட செயின் எடுத்து கடன் அடைக்க சொல்கிற? ஆ நானா கடன் வாங்கினேன்?
ஏன்ட்ட எதுவும் இல்லையா? நான் ஏன்ட்ட இல்லை, அதனாலதான் அவங்க கையில கொடுக்குறேன்.
ஆ பாரு, என் ஃப்ரெண்டு வாங்கினான்ற ஒரே காரணத்துக்கு தான் பொறுமையாக இருக்கிறான். இல்லை அவனை பெரிய பிரச்சனையே பண்ணிடுவான். அவன் வீட்டுக்கு போய் நான் பிரச்சனை பண்ணுவேன். ஏஜென்ட் இங்கே வந்து பிரச்சனை பண்ணுறான், அதே மாதிரி அவன் வீட்டுக்கு நான் போய் பிரச்சனை பண்ணுவேன். என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆளுக்கு என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? ஆ ஒரு அளவுக்கு தான் பொறுப்பேன். பிள்ளையோட செயின் எடுத்து நீங்கள் வந்து என்னென்ன இது பண்ணுற? நீ யாரை கேட்டு நீ எடுக்கிற? யாரு கேட்டு நீ இது எடுக்கிற?
எதுக்கு அப்புறம் எங்க வாசல்ல வந்து நிக்கிறாங்க சொல்லு? இந்த வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க எதுக்கு?
அவன் வாசல்ல வந்து நின்னா அது என் பொறுப்பு. உன் வேலை என்ன? நீ பாட்டுக்கு பிள்ளையை பார்த்துக்கிறது அதுதான் உன் வேலை.
நீ
யாரை கேட்டு செயின், பிள்ளையோட செயினை வந்து நீ எடுத்து கொடுக்குற? இதை வச்சு கடன் அடா அப்படின்ட்டு.
அப்படிதான் செய்வேங்க,
ஆ என் பிள்ளையோட செயின் நீ பாட்டுக்கு எடுத்து கொடுப்பியா? அவன் வந்தானே எடுத்து கொடுத்துருவியா நீ அவன்கிட்ட?
அப்படிதான் செய்வேன் நானு. முடிஞ்சா அதையும் செய்வேன்,
இதே ஏஜென்ட் வந்து அவன் கையில் செயின் எடுத்து கொடுத்துருவியா?
செய்வேங்க.
யாருக்கு எடுத்து கொடுப்ப? பெரிய பிரச்சனையே பண்ணிடுவேன் நானா. யாருக்கு கேட்டு நீ கொடுப்ப? என்னை வந்து டென்ஷன் படுத்துகிற வேலை வச்சுக்காத, சரியா?
என்னங்க உன்னை டென்ஷன் படுத்துனாங்க?
ஒழுங்கா இருந்தா அதை பிடி.
எனக்கு வேண்டாம், நீ கொண்டு போய் நீ பிரச்சனையை முடிப்பே மாட்டியா?
இல்லை முடிக்க மாட்டேன். நான் பிள்ளைக்கு இதை போட போகிறேன். என்னமோ பண்ணிக்கோ. நான் பிள்ளை, என் பிள்ளை ரெயின்சிக்காக்கோசரம் வாங்கினது கோசரமோ என் பிள்ளைக்கோசரம் சேர்த்தி வச்ச காசு நான் கொடுக்க மாட்டேன். என் பிள்ளைக்கோசரம் வாங்கின பொருள் எதுவுமே கொடுக்க மாட்டேன். நான் சம்பாதிக்கிறது எல்லாமே என் பிள்ளைக்காக தான் தவிர வேறு எந்த. உங்கள் அம்மா பாரு ஒரு சாமர்த்தியம். இங்கே பாரு, இங்கே பாரு, கை நீட்ட, இங்கே பாரு.
வச்சுக்கப்பா. ரெயின்சிகாக்கோசரம் வாங்கின 2 பவுன் செயின் அது ரெயின்சிகாவுக்கு மட்டும்தான் கடைசி வரைக்கும். என் பிள்ளைக்கோசரம், என் பிள்ளைக்கு இருக்கிறத எடுத்தா நீ அவ்வளோதான், நீ உனக்கு கடைசி வார்னிங் இது, புரியுதா?
நீ கடைசி வார்னிங்கோ முதல் வார்னிங்கோ என்னமோ பண்ணுங்க.
வச்சுக்கப்பா.
எனக்கு இனிமேல் அந்த அவங்கெல்லாம் தொல்லை பண்ணக்கூடாது. அதுக்கு நீ ஏதாவது பண்றதா பண்ணு, இல்லைன்னா நான் இப்படிதான் பண்ணுவேன்.
எனக்கு தெரியாது, நீ ஃபோனை நீ வீடியோ ஆஃப் பண்ணி விடு. பிள்ளை செயின் போட்டவொடனே எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்களேன். சின்ன வயசில் நமக்கெல்லாம் செயின் போட்டு யாரும் பழகம் இருக்க மாட்டாங்க. நம்ம பிள்ளைக்கு நம்ம கஷ்டப்பட்டு வாங்கினோம், கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சோம். செயின் போட்டவொடனே ரெயின்சிகா பாப்பா எவ்வளோ அழகாக இருக்கா. எப்பயுமே ஃபெஸ்டிவலுக்கு தான் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சண்டையில் போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன கோச்சிட்டு இருக்க நீ?
நான்லாம் எதுவும் சொல்லலப்பா, நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க, உங்க இஷ்டம். நீங்க உங்க ஃப்ரெண்டாச்சு, உங்க கடனாச்சு, உங்க பிள்ளையாச்சு, உங்க நகையாச்சு. இனிமேல்லாம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன். யார் இனிமேல் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, உங்க சண்டை
பிள்ளையோட செயினை கேட்குற வேலை வச்சுக்காத. என் ஃப்ரெண்டு அந்த கடன் பிரச்சனையா நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் வந்து செயினை எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், எதுவும் தேவையில்லாத வேலையை பண்ணாத, சரியா? காய்ஸ் பார்த்தீங்களா, ஒரு கையெழுத்து போட்டனால என்னோட வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு அந்த லோன்காரை வரட்டும், செருப்பால் அடிச்சு துரத்துறேன். இதுதான் நடக்கும் பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோ அதான் நடக்குது பாருங்க. சொந்த வீட்டை நம்ம இப்போ காலி பண்ண போகிறோம். எடுங்க, எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
ஆசாசியா வச்ச பொருள்லாம் எடுக்க சொல்றீங்களே.
டிவி கழட்டுறதுக்கு ஆள் வந்துகிட்டு இருக்காங்க. எல்லா பொருளும் பாருங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். என்னடா இவங்க சொந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க.